வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். virat kohli அடித்த சதம் வந்து வீண் தான் அப்படின்னு வந்து சொல்லணுங்க. ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா virat kohli டி டுவெண்ட்டிஸில் ஸ்லோவாக ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து சேர்த்துக்க வேணாங்கிற மாதிரி வந்து ஒரு சைடு வந்து பேசுகிறாங்க. ஆனால் இப்போ வந்து ஐபிஎல்ல நிலமை பார்த்தீங்க அப்படின்னா கோலி ஒருத்தர் மட்டும்தான் ஆர்சிபியில் நல்லா ஆடிட்டு இருக்காரு. டூப்ளசிஸ் பெருசாக வந்து இந்த கேமில் நாற்பத்தி நாலு அடிச்சிருந்தாலுமே கூட அவர் வந்து இந்த சீரியஸில் பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. கிளென் மேக்ஸ்வெல் சொதப்பல்லையும் படு சொதப்பல், ஒரு ஒரு மேட்சும் போல்ட் ஆகுறாரு, டக் அவுட்டு ஒரு ரன்னு மூணு ரன்னு ஒற்றை இலக்கத்தில் தான் வந்து அவுட் ஆகிட்டு இருக்காரு. இப்போ கிங் கோலி மட்டும்தான் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் எழுபத்தி ரெண்டு பந்தில் நூற்றி பதிமூணு ரன்னு, பன்னெண்டு ஃபோர் நாலு சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பாரு. இந்த கேமில் அறுபத்தி ஏழு பந்தில் virat kohli century போட்டிருப்பாரு. ஐபிஎல்லே வந்து ரொம்ப ஸ்லோவாக அடிக்கப்பட்ட ஒரு செஞ்சுரின்னு இதை சொல்லலாம். பட் ஆப்போனண்ட்டில் வந்து யாருமே இல்லாமல் எப்படி வந்து கோலியால் வந்து பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக அடிக்க முடியும்? ஆப்போனண்ட்டில் யாராச்சும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா தான் வந்து அடிக்க முடியும். ஸோ அந்த வகையில் நூற்றி பதிமூணு ரன் அடித்து not out பேட்ஸ்மேனாக இருந்திருப்பார் கோலி. ஸோ ஆர்சிபி தட்டு தடுமாறி நூற்றி எண்பத்தி மூணு அடிச்சிருப்பாங்க. பட் அடுத்த ராஜஸ்தானில் இந்த சீசன் வந்து ஜெய்ஸ்வாலுக்கு படு சொதப்பலாக போயிட்டு இருக்கு. ஒற்றை இலக்கம் டக் அவுட் இப்படி தான் ஆயிட்டு இருக்காரு. அவர் ஒரு சைடு அவுட் ஆனாலுமே கூட இன்னொரு புறம் பட்லர் சஞ்சு இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து செம்ம அதிரடி காமிச்சு ஆர்சிபி அணிக்கு வந்து மரண பயத்தை காமிச்சாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் கேமை அப்படியே ஆர்சிபி கிட்ட இருந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் பக்கம் வந்து கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அதனால வந்து கோலி அடித்த செஞ்சுரிக்கு வந்து வேல்யூவே இல்லாமல் போயிருச்சு. ஒன்றும் பெருசாக ஆர்சிபி வந்து இந்த கேமில் வந்து டஃப் கொடுத்த மாதிரி வந்து தெரியலை. அந்த முதல் விக்கெட் விழுந்த உடனே ஆர்சிபி ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் அப்படியே இவங்க பட்லரும் சாம்சனும் வந்து பார்ட்னர்ஷிப் போட்ட போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா கேம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போகலை. ஆர்ஆர் வந்து ஈஸியாக ஜெயிக்கிற மாதிரி வந்து அவங்க கைவசம் வந்து போயிருச்சு. அதுவும் இப்போலாம் பார்த்தீங்கன்னா கோலி அடித்தாலே ஆர்சிபி தோக்குற மாதிரி ஒரு நிலமை தான் இருந்துட்டுருக்கு. நன்றி.